ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் குழந்தைக்கு எத்தனை வேதனை, எவ்வளவு துயரங்கள், எதைதான் சமாளிக்கப் போகிறேன் என்று தெரியாமல் அல்லோலப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அதிக கவலையே உன்னிடம்தான் இருக்கிறது. தைரியமாக இரு, கவலையே வேண்டாம். உனக்கு துணையாக உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். இனி உனக்கு நல்லதே நடக்கும். நாம் செய்யும் காரியங்களின் பலனையே நாம் அடைந்து கொண்டிருக்கின்றோம். நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும் நம் செயல்கள் மூலமே அது நமக்கு விளைகின்றது. முன் செய்த பாவ புண்ணிய பலன்களை நாம் இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். கலங்காதே, நான் இருக்கின்றேனே உன்னோடு, எங்குமே எப்போதுமே. நீ சொல்லாமலேயே உன் பிரச்சனைகள் எதுவென்று நான் அறிந்திருக்கின்றேன். எந்த மனதில் அன்பும் அக்கறையும் நிறைந்திருக்கின்றதோ அந்த மனம் பிறர் துன்பம் உணரும் தெய்வீகமாகும். எனக்கு தெரியும், அதை நீ வைத்திருக்கின்றாய். உன் மனதிலேயே தெய்வீக தன்மையை வைத்திருக்கின்றாய். அதை நீ உணர்ந்து கொள். நாம் செய்யும் காரியங்களின் பலனையே நாம் அடைந்து வருகின்றோம். நல்லதும் கெட்டதும் நாம் செய்யும் செயல்கள் மூலம்தான் விளைகிறது என்பதையும் நீ அறிந்து வைத்திருக்கின்றாய். நீ எங்கும் எதையும் தேடி எதற்காகவும் யாரிடமும் போய் நீ கையேந்தி நிற்க வேண்டாம். உனக்கான அனைத்தும் நிறைந்த விஷயங்களாய் உன் அப்பா நான் இருக்கின்றேன். மற்றவர்களை நம்பி வாழ்வது சுயமரியாதை இல்லை என்று நினைக்கும் போது என் குழந்தை என்னிடம் மட்டும் உரிமையாக எல்லாவற்றையுமே கேட்பதை பார்த்து எனக்கு மிகவும் ஆனந்தமாக இருக்கின்றது. உனக்கு என்ன தேவை என்பதை நான் பார்த்து பார்த்து அள்ளி அள்ளி கொடுத்து உன்னை வாழ வைக்கப் போகின்றேன். அப்பா, எனக்கு பிறர் உலகப் பொருட்கள் மீது எல்லாம் எனக்கு கவனம் வேண்டாம். நான் உங்களையே என்னை வாழ வேண்டும் என்று நினைக்கும் என் குழந்தையை பார்த்து எனக்கு மிகவும் ஆனந்தமாக இருக்கிறது. என்னுடைய குழந்தையை நான் என் உயிராய் தாங்கப் போகின்றேன். உன்னை உனக்கான நிழலில் நான் உன்னை வாழ வைக்கின்றேன். உனக்கான சாம்ராஜ்யத்தை உருவாக்கி அதில் உன்னை அமர வைக்கின்றேன். அனைத்தும் உன் வாழ்வில் வெகு விரைவாகவே உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய வளர்ச்சி என்பது வானத்தில் மின்னும் நட்சத்திரமாய் ஜொலிக்கப் போகின்றது. உன்னுடைய சிரிப்பில்தான் என்னுடைய சந்தோஷம் அடங்கியிருக்கின்றது. உனக்கான வானமாய் நான் உன்னிடத்திலும் உன் வாழ்க்கையிலும் நான் எங்கும் உன்னை சூழ்ந்து இருப்பேன். உன்னை உன் வாழ்க்கையில் ஜொலிக்க வைப்பேன். நீ என்னுடைய குழந்தை, நீ என்னுடைய உயிர். என் உயிர் என்னை விட்டு போவதை என்னால் அனுமதிக்க முடியுமா? முடியாது அல்லவா? நீ என்னை விட்டு எங்கும் போக முடியாது. அதுபோல நானும் உன்னை விட்டு எங்குமே போக மாட்டேன். நீ என் அன்பில் நிறைந்த உயிர்.
என் அன்பு முழுவதுமே உனக்காகத்தான் வைத்திருக்கிறேன். உன் அன்பில்தான் என் நிம்மதி இருக்கின்றது. உன்னை என் உயிராய் நான் காத்து வருகின்றேன். நான் இருக்கும்போது எதற்கும் நீ கலங்கக்கூடாது. என்னை மீறி எதுவும் உனக்கு நடக்கப் போவதும் இல்லை. உன்னை விட்டு நான் எங்கும் போக மாட்டேன். உன்னை கைவிடவும் மாட்டேன். என் மீது சத்தியம், என் மீது நம்பிக்கையோடு எப்போதுமே இரு. நல்லது நடக்கும் உனக்கு.